இன்னைக்கு நம்ம பாசிப்பருப்பை பயன்படுத்தி எப்படி சத்தான லட்டு செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி லட்டு செஞ்சுட்டு நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு வளர்கிற குழந்தைகளுக்கு தினமும் ஒன்று கொடுங்க, ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பாங்க. Hello friends, welcome to Samayal Delight. First இந்த பாசிப்பருப்பு லட்டு செய்கிறதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு அளந்து எடுத்துக்கோங்க. இந்த பருப்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. பாசிப்பருப்பில் கல் தூசி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்துருங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பை கைவிடாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுருங்க. பாசிப்பருப்பு இப்படி வறுத்துட்டு நீங்கள் லட்டு செய்யும் போது தாங்க நல்லா மணமாக இருக்கும். இந்த பாசிப்பருப்பை இப்படி நீங்கள் வறுத்துட்டு அரைக்கும் போது தான் மிக்சி ஜார்லேயுமே அரைப்பட்டு வரும். அதனால பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்போட கலரு பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக கலர் மாறி வரணும். அந்த அளவுக்கு கைவிடாத அளவுக்கு இந்த பாசிப்பருப்பை வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்த பாசிப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் இந்த பாசிப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா மை போல அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. வறுத்த பாசிப்பருப்பை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. சூடோடு இருக்கும்போது அரைக்கக்கூடாது. இந்த பாசிப்பருப்பு மாவு அதிகமான அளவில் நீங்கள் பயன்படுத்துறதா இருந்தால் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு நீங்கள் வறுத்து அரைச்சிங்கன்னா மிக்சி ஜார் வந்து சீக்கிரமாகவே சூடாயிரும். அதனால குறைந்த அளவுனா நீங்கள் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு மாவு நல்லாவே அரைப்பட்டு வந்திருக்கு. இந்த மாவை வந்து நீங்கள் லட்டு செய்கிறதுக்கு அப்படியே பயன்படுத்தாமல் இந்த மாதிரி ஜல்லடையில் மாவை சலிச்சுட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்துங்க. அப்போ வந்து லட்டு சாப்பிடல உங்களுக்கு குருணை குருணையாக இருக்காது. ஒன்று ரெண்டு நல்லா அரைப்படாமல் இருந்ததுன்னா இந்த ஜல்லடையில் அப்படியே தங்கிரும். இந்த மாதிரி நீங்கள் மாவை ஜலிக்கும் போது கீழே அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு மாவெல்லாம் வெளியில் சிந்த ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்க, பாசிப்பருப்பு மாவு நல்லாவே அரைப்பட்டிருக்கு. ஒன்று ரெண்டு வந்து அரைப்படாமல் இருக்குது. அதை வந்து நீங்கள் தனியாக திரும்பவும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பாசிப்பருப்பு மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எந்த கப்பில் நீங்கள் பருப்பு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை அளந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒன்றா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ ஏலக்காவோட சேர்ந்து இந்த சர்க்கரையுமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கையில் எடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட குருணை குருணையாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரையை அரைச்சி எடுத்துட்டு இந்த சர்க்கரையுமே இப்போ பாசிப்பருப்பு மாவோட சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த பாசிப்பருப்பு மாவும் சர்க்கரையும் சேர்ந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ பாசிப்பருப்பு மாவும் சர்க்கரையும் சேர்ந்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே பாதி அளவுக்கு எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வீட்டில் எப்போல்லாம் குழந்தைங்க snacks கேட்டு அடம் பிடிக்கிறாங்களோ அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் இந்த பருப்பு மாவில் நெய் சேர்த்து அப்படியே லட்டு பிடிச்சு கொடுக்கலாங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பு லட்டு பிடிக்கிறதுக்காக நெய் சேர்த்துட்டு அந்த நெய்யில் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்ததுமே இந்த நெய்யை அப்படியே நீங்கள் பாசிப்பருப்பு மாவோட சேர்த்துருங்க. நெய் சேர்த்ததுமே கை போட்டு கிளறி விடாமல் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க.
இந்த பாசிப்பருப்பு லட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் பாசிப்பருப்பு எடுத்தால் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு வந்து எனக்கு கரெக்டான அளவாக இருந்துச்சுங்க. இந்த பாசிப்பருப்பு லட்டுக்கு நெய்யோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நூறு மில்லி அளவுக்கு நெய் எடுத்து பயன்படுத்திருக்கேன். எனக்கு வந்து இந்த நெய் கரெக்டான அளவாக இருந்துச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நெய் எடுத்துட்டு லைட்டாக சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்ததுமே கரண்டி போட்டு இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கை வச்சு இந்த மாதிரி மாவை நீங்கள் பிடிச்சி பாருங்க. இந்த மாதிரி மாவை எடுத்து கையில் பிடிக்கும் போது உங்களுக்கு கொலக்கட்டை மாதிரி பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ லட்டு பிடிக்கிறதுக்காக பாசிப்பருப்பு மாவு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு லட்டு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் லட்டாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு மாவு லட்டு நீங்கள் பிடிக்கும்போது மாவை கொஞ்சம் டைட்டாகவே பிடிச்சி லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடையாமல் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பாசிப்பருப்பை வச்சு எவ்வளோ ஒரு அழகாக லட்டு தயார் பண்ணியாச்சு பாருங்க. கண்டிப்பாக இதே மாதிரி பாசிப்பருப்பு லட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.